அரசியல்வாதி நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் இயக்குநரை வருத்தெடுத்த அமர் அரசியல்வாதினாலே மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அரசியலை வைத்து தவறாக படம் எடுத்து சம்பாதிக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு நெற்றியடி கொடுத்த பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத் அனைவருக்கும் வணக்கம் ஹேப்பி மார்னிங் அரசியல்னாவே ரொம்ப தவறு அரசியல்வாதிகள்னாவே ரொம்ப தவறானவங்க இப்படி சொல்லி நிறைய படங்கள் நிறைய கிண்டல் கேலி பண்ற அத்தனை பேருக்கும் இப்ப புரிஞ்சிருக்கும் அரசியல்னா எவ்வளோ டஃப் எவ்வளோ எதிர்ப்புகள் எவ்வளோ எதிரிங்க எவ்வளோ பொய்கேசுகள் எப்படி நம்மளை முடக்கி வீட்டில் உட்கார வைப்பாங்க பல சதிகள் இதெல்லாம் தாண்டிதான் ஒரு அரசியலில் ஒரு தொண்டனாக இருந்து தலைவனாக வரான் அது வரும் பொழுது எத்தனை பேர் அட்டாக் பண்ணுவாங்க இதே வேலையா இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தர் அட்டாக் பண்ணுறதுங்க ஒரு டீம் இருப்பாங்க ஆனா இந்த எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவா காட்டுறது அரசியல்னாவே ரொம்ப தவறுன்னு காட்டுறது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பயாவது புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அரசியல் கடினோன்ட்டு ஒரு தான் ஒரு ஸ்கூல் அட்மிஷன் வேணுமா வாங்கி தர முடியும் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு எமர்ஜென்சியாக ஹெல்ப் பண்ண முடியும் ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவிகள் வேணுமா பண்ண முடியும் சொசைட்டிக்கும் நல்லது பண்ணணுமா ஒரு அரசியல்வாதில்தான் பண்ண முடியும் ஒரு ஹீரோவோ ஹீரோயினோ நடிக்கலாம் ஆனா மக்களுக்கு நல்லது செய்யணும்னா ஒரு அரசியல்வாதினால முடியும் அதனால இனிமேல் இந்த படம் எடுக்கிறவங்க எல்லாம் இது போன்ற செயல்களெல்லாம் நிப்பாட்டி நல்ல படம் எடுங்க மக்களுக்கு நல்லது கொடுங்க ஆனா எப்பவுமே இளைஞர்களை அரசியலுக்கு வர்றதை தடுக்க கூடாது இந்த மாதிரி செய்திகள் இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் அவங்களை தடுக்குது